அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, வித்ர் தொழுகை தொடர்பாக சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக வித்தர் தொழுகையுடைய வழிமுறை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வித்தர் தொழுகையை மக்ரிப் தொழுகை போல் தொழாதீர்கள், வித்தர் தொழுகையை மக்ரிப் தொழுகை போல் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்பது நபி மொழி. அப்படி இருக்க சில பள்ளிவாசல்களில் மக்ரிப் தொழுகை போல் வித்தர் தொழுகையை தொழ வைக்கிறார்கள். அதாவது 2 ரக்கா தொழுது தஷஹுதில் உட்கார்ந்து அடுத்து மூன்றாவது ரக்காத்துக்காக நின்று அந்த மூன்றாவது ரக்காத்தில் ஃபாத்திஹா சூரா ஓதிய பிறகு அல்லாஹு அக்பர் என்று ஒரு முறை தக்பீர் சொல்லி அடுத்து அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக என்று அந்த ஹுனு துவாவை ஓதிவிட்டு அடுத்து இரண்டாவது தஷஹுத், அடுத்து சலாம். இது பார்ப்பதற்கு அப்படியே மக்ரிப் தொழுகை போன்றுதான் இருக்கும். ஒரே ஒரு வித்தியாசம் என்ன, இடையில் அந்த தக்பீர் சொல்லி துவா ஓதுவது. எனவே இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய வழிமுறைக்கு மாறானது, ரசூல் தடுத்த அந்த தடைக்கும் மாறான ஒரு விஷயம். இரண்டு விதத்திலே ரசூல் அவர்கள் தொழுத வழிமுறை ஒன்று இருக்கிறது, அந்த வழிமுறையில் தொழாமல், இரண்டாவதாக ரசூல் அவர்கள் தடுத்திருக்கிறார் மக்ரிப் போல் தொழாதீர்கள் என்று, அந்த தடைக்கும் மாறு செய்யும் விதமாக இந்த வழிமுறை அமைந்திருக்கிறது. இப்படி தொழக்கூடாது. மாறாக ஒன்று, 3 ரக்காத்தையும் தொடர்ந்து தொழுது ஒரே ஒரு தஷஹுத் அத்தஹியாத் அடுத்து சலாம் கொடுக்க வேண்டும். இல்லையா 2 ரக்காத் தொழுது தஷஹுதில் உட்கார்ந்து சலாம் கொடுத்து மூன்றாவது ரக்காத்தை மீண்டும் தனியாக தொழுது அடுத்து தஷஹுதில் உட்கார்ந்து சலாம் கொடுப்பது. இந்த இரண்டு வழிமுறையும் ஹதீஸில் உண்டு. ஆனால் மக்ரிப் போல் தொழுவது இது நபி வழிக்கு மாற்றமான ஒரு விஷயம். அதேபோல் 1 ரக்காத், 5 ரக்காத், 7 ரக்காத், 9 ரக்காத், 11 ரக்காத் வரை ரசூல் அவர்கள் வித்ர் தொழுகை தொழுதிருக்கிறார். அதில் 3 ரக்காத் இப்படி தான் தொழ வேண்டும். தொடர்ந்து 3 ரக்காத் தொழுது ஒரே ஒரு அத்தஹியாத் சலாம். இல்லையா அந்த 3 ரக்காத்தை இரண்டாக பிரித்து 2 ரக்காத் தொழுது சலாம் கொடுக்க வேண்டும், அடுத்து 1 ரக்காத் தொழுது அத்தஹியாத்தில் உட்கார்ந்து சலாம் கொடுக்க வேண்டும். எனவே மக்ரிப் போல் தொழுவது நபி வழிக்கு மாறான ஒரு விஷயம். சரி, அவ்வாறு தொழ வைத்தால் அவர்களுக்கு பின்னால் நாம் தொழலாமா என்று கேட்டால் தொழக்கூடாது. ஏனெனில் அந்த தொழுகையிலேயே ஒரு பிதஅத் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிதஅத்தில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது, பார்ட்டிசிபேட் செய்யக்கூடாது. ஆம், தொழ வைக்கக்கூடிய இமாம் ஏதோ சின்ன சின்ன பிதஅத்துகள் ஏதோ செய்கிறார், ஷிர்கு வரை செய்யவில்லை, அவர் செய்யக்கூடிய பிதத் எல்லாமே ஷிர்கு குஃபுர் வரை இல்லாத அதற்கு கீழ் உள்ள பிதத்துகள் என்று சொன்னால், வேறு பள்ளிவாசல் கிடையாது, அந்த ஒரு பள்ளிவாசல் தான் இருக்கிறார், அந்த இமாமோ சில பிதாத்துகள் செய்கிறார், ஆனால் குஃப்ரு ஷிர்கு வரை அது போகவில்லை என்று சொன்னால் அவர் செய்யக்கூடிய பிதத்து தனி. ஆனால் அவர் தொழ வைக்கும் பொழுது அந்த தொழுகையில் எந்த ஒரு பிதத்தும் இல்லை என்று சொன்னால் அவர் பின்னால் நின்று தொழலாம் என்று பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த விஷயம் என்னது? அவர் தொழ வைக்கக்கூடிய தொழுகையிலேயே பிதஅத் இருக்கிறது. நபி வழிக்கு மாற்றமான ஒரு தொழுகையாக இருக்கும் பொழுது அந்த தொழுகையில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது, நாம் தனியாகவே தொழுது கொள்ள வேண்டும். வேறு பள்ளிவாசல் இருந்தால் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அங்குதான் போய் தொழ வேண்டும். சரி, வேறு பள்ளிவாசல் இல்லை, ஒரே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அங்கு மக்ரிப் தொழுகை போல்தான் வித்தர் தொழுகை நடத்தப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த தொழுகையில் கலந்து கொள்ள தேவையில்லை, நீங்கள் தனியாக தொழுது கொள்ள வேண்டும். சரி, வித்தர் தொழுகையில் ஹுனூத்து துவா ஓத மறந்து விட்டால் என்ன செய்வது என்று பலரும் கேட்பார்கள். அன்பானவர்களே, வித்தர் தொழுகையில் அந்த ஹுனூத்து துவா என்பது அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத், இந்த துவா உதாரணத்திற்கு இது சுன்னத்து தான். இந்த துவாவை ஓதுவது சுன்னத். எனவே சுன்னத்தான ஒரு விஷயத்தை தொழுகையில் நாம் மறந்து விட்டாலும் சரி, வேண்டுமென்றே செய்யாமல் விட்டுவிட்டாலும் சரி, தொழுகை பாதிக்காது, சஜதா சஹு எல்லாம் செய்ய தேவையில்லை, நீங்கள் தன்னுடைய தொழுகையை தொடரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு முன்பு ஹுனூத்து துவா ஓதியதாக ஒரு ஹதீஸ் உண்டு. அதே நேரத்தில் பல சஹாபாக்கள் ரசூலுடைய வித்ர் தொழுகை அறிவித்திருக்கிறார். அவர்களோ ரசூல் அவர்கள் ஹுனூத்து துவா ஓதினார்கள் என்று பதிவு செய்யவில்லை. எனவே சில சமயம் துவா ஓதலாம், சில சமயம் வேண்டுமென்றே கூட விட்டுவிடலாம், தவறு கிடையாது. எனவே மறந்துவிட்டால் ஒன்றும் செய்ய தேவையில்லை, உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். சரி, அந்த துவா ஹுனூத்தை ஓதும் பொழுது, குறிப்பாக ஜமாத் தொழுகையாக ரமதான் மாதத்திலே வித்தர் தொழுகை தொழும் பொழுது கையை உயர்த்தலாமா? அது ஒரு கூட்டு துவா போன்று, அதாவது இமாம் அந்த துவாவை சொல்ல சொல்ல பின்னால் நிற்கக்கூடிய மஅமூமுகள் முக்ததிகள் ஆமீன் ஆமீன் என்று சொல்லலாமா என்று கேட்டால் இந்த இரண்டுக்கும் அனுமதி உண்டு. துவா ஹுனூத் ஓதும் பொழுது கையை உயர்த்தலாம். அதேபோல் இமாம் அந்த துவாவை சொல்ல சொல்ல பின்னால் இருக்கக்கூடியவர்கள் கூட்டு துவா போன்று அதற்கு ஆமீன் என்றும் சொல்லலாம். அதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்டால், வித்தர் தொழுகையில் ஹுனூத் துவா சம்பந்தமாக நேரடியாக இந்த ஆதாரத்தை பார்க்க முடியாது, அல்லாஹு ஆலம். ஆனால் ஹுனூத் நாசிலா என்று ரசூல் அவர்கள் தொழுகையில் என்ன செய்வார்கள்? எதிரிகளை சபிக்கும் விதமாக துவா செய்வார்கள். அந்த துவாவை குறித்த ஹதீஸை பார்க்கிறோம். கையை உயர்த்தி ரசூல் அவர்கள் துவா செய்திருக்கிறார். அதேபோல் ரசூல் துவா செய்ய செய்ய சஹாபாக்கள் ஆமீன் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஹுனூத் நாசிலா சம்பந்தப்பட்ட ஹதீஸை வைத்து துவாவுல் ஹுனூத்துல் வித்ர் என்கிற இந்த துவாவிலும் இன்ஷா அல்லாஹ் அப்படி செய்யலாம் என்பதாக நாம் என்ன செய்யலாம், ஹியாஸ் என்று சொல்வார்கள், அப்படி செய்து கொள்ளலாம். எனவே அந்த அடிப்படையில் தான் அறிஞர்கள் ஹுனூத்துல் வித்ர், வித்ர் தொழுகையுடைய ஹுனூத்திலும் கை உயர்த்தலாம், இமாம் துவா செய்ய செய்ய பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் சொல்லலாம் என்று குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹு ஆலம். அவ்வாறு ஆமீன் சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு மஹதினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக்லி ஃபீமா ஆதைத் வகினி ஷர்ரமா கதைத். இந்த ஐந்து வாசகங்கள் தான் துவாக்கள். எனவே இந்த ஐந்து வரிகளுக்கு பின்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். இதற்கு அடுத்து வரக்கூடியது ஃபஇன்னக தஹ்தி வலா யுக்தா அலைக் இன்னஹு லா யதில்லு மன் வாலைத் வலா யஇஸ்ஸு மன் ஆதைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத். இந்த நான்கு வரிகள் துவா கிடையாது, அது அல்லாஹ்வை புகழ்வது. எனவே அந்த இடத்தில் ஆமீன் சொல்லக்கூடாது. மாறாக ஆரம்பத்தில் உள்ள ஐந்து துவாக்களில் ஆமீன் என்று சொல்லலாம். சரி, அடுத்ததாக அன்பார்வர்களே, வித்தர் தொழுகையை ஒருவர் கடைசி பகுதியில் தொழலாம் என்று நினைத்து, சஹர் நேரத்திலே தொழலாம், ஃபஜருக்கு முன்பாக தொழலாம் என்று நினைத்து வித்தர் தொழுகையை பிற்படுத்துகிறார். இரவில் தொழாமல் பிற்படுத்தி கடைசியில் தொழுது கொள்ளலாம் என்று நினைக்கிறார். ஆனால் முழிப்பு வரவில்லை, எழவில்லை. மாறாக ஃபஜர் தொழுகை நேரம் வந்த பிறகுதான் முழிப்பு வருகிறது. இப்படி இருக்க அந்த தவறி போன வித்தர் தொழுகையை என்ன செய்வது? தொழலாமா, கதா செய்யலாமா, அப்படி விட்டுவிட வேண்டுமா என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தர் தொழுகையை கதா செய்திருக்கிறார். ஆனால் எப்படி செய்திருக்கிறார் என்று சொன்னால், சூரியன் உதித்த பிறகு நபிகள் நாயகம் வித்தர் தொழுகை கதா செய்தார்கள். ஆனால் அதை வித்தராக கதா செய்யவில்லை, மாறாக ஷஃபா, அதாவது ஆட் நம்பராக, ஒற்றைப்படையாக அதை கதா செய்யவில்லை, மாறாக ஈவன் நம்பரிலே கதா செய்திருக்கிறார். 11 ரக்காத் ரசூல் அவர்கள் வித்தர் தொழுவார்கள். சில சமயம் ஒரு நாள் ரசூல் அவர்கள் வித்தர் தொழுகை தவறிவிட்டார், 12 ரக்காத் தொழுதார்கள் சூரியன் உதித்த பிறகு பகல் நேரத்திலே. எனவே அந்த அடிப்படையில் அன்பார்வர்களே, ஆதாரபூர்வமான ஹதீஸ் இது. எனவே 3 ரக்காத் வித்தர் நீங்கள் தொழலாம் என்று உங்களுடைய நீயத் இருந்தது. ஆனால் முழிப்பு வரவில்லை, ஃபஜருக்கு பிறகுதான், ஃபஜருடைய நேரம் வந்த பிறகுதான் நீங்கள் எழுந்தீர்கள் என்று சொன்னால், சூரியன் உதித்த பிறகு 4 ரக்காத் தொழுது கொள்ளுங்கள்.
2 2 என்று 4 ரக்காத் தொழுது கொள்ளுங்கள். இப்படி கதா செய்யலாம் வித்தர் தொழுகையை. ஆனால் கதா செய்யும் பொழுது வித்தராக கதா செய்யக்கூடாது, மாறாக ஷஃபா ஈவன் நம்பரிலே அதை கதா செய்ய வேண்டும். ஏனெனில் ஒரு பகலில் ஒரு வித்தர் தான் இருக்கிறது, அதுதான் மக்ரிப் தொழுகை. காலை நேரத்திலே என்று எடுத்துக்கொண்டால் சூரிய வெளிச்சம் உள்ள நேரத்திலே. இரவு நேரத்திலே ஒரே ஒரு வித்தர் தொழுகை தான் இருக்கிறது, அதுதான் வித்தர் தொழுகை. எனவே ஒரு பகல் நேரத்திலே சூரிய வெளிச்சம் உள்ள நேரத்திலே 2 வித்தர் ஆக்கிவிடக்கூடாது. மக்ரிப் தான் வித்தராக தொழ வேண்டிய தொழுகை. இரவு நேரத்தில் வித்தர் தொழுகை தான் வித்தராக இருக்கிறது, ஒற்றையாக இருக்கிறது. 2 தொழுகை இணைச்சிக்கூடாது, வித்தராக தொழுதுவிடக்கூடாது. வல்லாஹு தஆலா ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.